வாழ்க்கை சில சமயம் நம்மை உடைத்துவிடும். ஆனால் நினைவில் வையுங்கள், உடைந்தவர்கள்தான் மீண்டும் உருவாக கற்றுக்கொள்கிறார்கள். இது ஒரு சிறுவனின் கதை. தோல்வியில் தன்னம்பிக்கையைக் கண்டவன், உடைந்த பட்டத்தோடு கனவுகளை மீண்டும் பறக்க விட்டவன். அது ஒரு காலை வேளை. ஒரு சிறிய கூரையின் மீது 14 வயது அர்ஜுன் கையில் ஒரு வண்ணப் பட்டத்துடன் நிற்கின்றான். அவனது கனவு, அவனது பட்டம் ஊரிலேயே மற்றவர்களை விட உயரமாக பறக்க வேண்டும் என்பதாகும். ஆனால் அவன் முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு தடவையும் அவனது பட்டம் உடைந்து முயற்சி தோல்வியில்தான் முடிந்தது. இந்த முறை மிகவும் உறுதியோடு அவன் வானில் பட்டத்தை பறக்க விடுகிறான். வானில் சிறிது நேரம் பறந்த பட்டம் திடீரென கிழிந்து கீழே விழுகிறது. வழமை போல மற்ற சிறுவர்கள் அவனை கேலி செய்தார்கள். அர்ஜுனின் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து முகம் வாடியது. அவன் அதையே நினைத்து அழுது கொண்டிருந்தான். அந்த இரவு அர்ஜுனின் தந்தை ரவி தனது வேலைக்கூடத்தில் ஒரு பழைய மோட்டாரினை பழுது பார்த்து சரி செய்து கொண்டிருந்தார். அர்ஜுன் அமைதியாக அவரது அருகில் அமர்ந்து வாடிய முகத்துடன் அதனை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவனின் தந்தை, அர்ஜுன், வெற்றி என்பது ஒருபோதும் தோல்வியடையாமல் இருப்பது அல்ல. தோற்றாலும் எப்படி மீண்டு வருவது என்பதை கற்றுக்கொள்வதுதான் உண்மையான வெற்றி என்று அர்ஜுனை பார்த்து கூறினார். அந்த வார்த்தைகள் அவன் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இரவு நேரம் தனது அறையில் மங்கிய விளக்கின் ஒளியில் அர்ஜுன் தனது கிழிந்த பட்டங்களை மிகவும் கவனமாகவும் நேர்த்தியாகவும் ஒட்டினான். மற்றவர்கள் உறங்கும் நேரத்தில் அவன் தனது கனவிற்காக மீண்டும் முயற்சி செய்து மிகுந்த சிரத்தையுடன் தனது பட்டத்தினை தயார் செய்கிறான். ஊரில் பட்டம் பறக்கும் திருவிழா நாள் வந்தது. வானம் முழுவதும் வண்ண வண்ண பட்டங்கள் கண்களை கவரும்படியாக பறந்து கொண்டிருந்தன. அர்ஜுன் அமைதியாக தனது பழைய ஆனால் தன் முயற்சியால் திருத்திய பட்டத்துடன் நின்று கொண்டிருந்தான். அவனை கண்டவுடன் அவனை கேலி செய்தவர்கள் அனைவரும் அவனது பட்டம் விழுவதை பார்த்து கேலி செய்வதற்காக காத்திருந்தனர். திடீரென காற்று வேகமாக வீசியது. மற்ற பட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கிழிகிறது. அர்ஜுனின் பட்டம் அதிர்ந்தாலும் கயிறு அவன் கைகளில் உறுதியாக இருந்தது. வாழ்க்கை மீண்டும் சோதித்தது. ஆனால் இப்போது அவன் மிகுந்த மன உறுதியுடன் விடாமல் கயிற்றை இறுக்கமாக பற்றி கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் வானம் தெளிந்தது. சூரிய ஒளியில் அர்ஜுனின் பட்டம் மிகவும் உயரமாக பறந்து கொண்டிருப்பது தெரிந்தது.
அவனை உடைத்த ஒவ்வொரு தோல்வியும் இப்பொழுது அவனது சிறகாக மாறியது. அவனை கேலி செய்தவர்கள் அனைவரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர். அர்ஜுன் தந்தையை பார்த்து ஆனந்தமாக சிரித்துக்கொண்டு, அப்பா, உடைந்தவங்க கூட பறக்கலாம் என்று பெருமிதத்துடன் கூறினான். ஆம், வாழ்க்கை உன்னை எத்தனை தடவைகள் உடைத்தாலும் வீழ்த்தினாலும் மீண்டும் எழுவதுதான் உன் உண்மையான வலிமை. உடைந்தால் கூட பறக்கலாம், நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் செய்து கமெண்ட் செய்யவும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து அடுத்த சிறப்பான கதைக்காக காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.